மதவெறியால் கொல்லப்பட்ட
மகாத்மா காந்தி மதவெறியால் கொல்லப்பட்ட இந்நாளில்
இந்நாளில் மதவெறியை தொடர விட மாட்டோம்
மதவெறியை தொடர விட மாட்டோம் என்று உறுதியேற்கிறோம்.
என்று உறுதியேற்கிறோம். பல்வேறு மொழி பேசக்கூடிய இந்தியாவின்
பல்வேறு மொழி பேசக்கூடிய இந்தியாவில்
குடிமக்களாகிய நாங்கள்
குடிமக்களாகிய நாங்கள்
மத பெரும்பான்மைவாதத்தை
மத பெரும்பான்மைவாதத்தை மறுதளிக்கிறோம்.
மறுதளிக்கிறோம். மத பெரும்பான்மைவாதம்
மத பெரும்பான்மைவாதம் அடிப்படையிலான இந்துத்துவ அரசியலை சமரசமின்றி எதிர்த்து போராடுவோம்
அடிப்படையிலான இந்துத்துவ அரசியலை சமரசமின்றி எதிர்த்து போராடுவோம் என்ற உறுதிப்பாட்டை உளமாற அறிவித்துக் கொள்கிறோம்.
என்ற உறுதிப்பாட்டை உளமாற அறிவித்துக் கொள்கிறோம்.
அரசியலமைப்பு சட்ட முகப்புரையில் சொல்லப்பட்டுள்ள ஜனநாயகம், மதச்சார்பின்மை நிலைநாட்ட பாடுபடுவோம்.
அரசியலமைப்பு சட்ட முகப்புரையில் சொல்லப்பட்டுள்ள ஜனநாயகம், மதச்சார்பின்மை நிலைநாட்ட பாடுபடுவோம்.
இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ, சீக்கிய,
இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ, சீக்கிய,
பௌத்த ஏனைய மதத்தவர்கள்,
பௌத்த ஏனைய மதத்தவர்கள்,
மத நம்பிக்கையற்றவர்களாகிய நாங்கள் அனைவரும் நல்லிணக்கத்துடனும் அமைதி சூழவும் பாதுகாப்பாகவும் தன்மானத்துடனும் இந்நாட்டில் வாழவும் இந்திய ஒன்றியத்தின் நன்மை
மத நம்பிக்கையற்றவர்களாகிய நாங்கள் அனைவரும் நல்லிணக்கத்துடனும் அமைதி சூழவும் பாதுகாப்பாகவும் தன்மானத்துடனும் இந்நாட்டில் வாழவும் இந்திய ஒன்றியத்தின் நன்மை நல்வாழ்வுக்காக உழைப்போம்.
நல்வாழ்வுக்காக உழைப்போம். நம்மில் மற்றவர்களுக்குள்ள அதே சுதந்திரம் அனைத்து தரப்பினருக்கும் இருக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை உளமாற அறிவித்து உறுதியேற்கிறோம்.
நம்மில் மற்றவர்களுக்குள்ள அதே சுதந்திரம் அனைத்து தரப்பினருக்கும் இருக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை உளமாற அறிவித்து உறுதியேற்கிறோம்.
அன்பு வாழ்க்கை அறநெறியாக கொண்டும்
அன்பு வாழ்க்கை அறநெறியாக கொண்டும் மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டும் வாழ்வேன்.
மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டும் வாழ்வேன். அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் வளமும் நலமும்
மக்கள் ஒற்றுமையே மாநிலத்தின் வளமும் நலமும் என்பதை மனதில் வைத்து எந்நாளும் உழைப்பேன்.
என்பதை மனதில் வைத்து எந்நாளும் உழைப்பேன். மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை விலக்கி அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன்.
மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை விலக்கி அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன்.
வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்திய சமூகத்தில் வேற்றுமை விதைக்கும் அனைத்து நச்சுக் கருத்துக்களையும்
வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்திய சமூகத்தில் வேற்றுமை விதைக்கும் அனைத்து நச்சு கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டேன்.
அணுவளவும் ஏற்க மாட்டேன். அனைத்துயிரும் ஒன்றென நினைத்து மனித நேயத்தையே நடைமுறை வழியாக கொண்டு வாழ்வேன்.
அனைத்தையும் ஒன்றென நினைத்து மனித நேயத்தையே நடைமுறை வழியாக கொண்டு வாழ்வேன்.
அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன்.
அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன்.
மானுடம் போற்றுவேன்.
மானுடம் போற்றுவேன்.
ஜெய் பாபு, ஜெய் பாபு, ஜெய் பாபு.
ஜெய் பாபு, ஜெய் பாபு, ஜெய் பாபு.